வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜயுடன் கூட்டணி இல்லை முடிவை அறிவித்த கட்சிகள் தவெகவுக்கு அதிர்ச்சி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது புதிய வரவாக இருக்கக்கூடிய தவெக விஜய் அவர்கள் தற்பொழுது பெருமிதத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து பெருமிதத்தில் ஆதரவை திரட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தேர்தலையும் எதிர்கொள்ள தயாராக இருந்து கொண்டிருக்கும் விஜய் அவர்கள் 2026 தேர்தலை மையமாக வைத்து தமிழக வெற்றிக் கழகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் தற்பொழுது கூட்டணிக்கு வர விஜய் தவெக கட்சியை வரவழைக்கும் பழைய விதமான கட்சிகள் அழைப்பையும் விடுக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தமிழகத்தில் கூட்டணி மாற்றம் வேண்டாம் என ராகுல் காந்தி திட்டவட்டமாக கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த 17ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பிறகு கார்கே இதனை தமிழக நிர்வாகிகளுக்கும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் திமுகவுடன் கூட்டணி தொடர்பாக செல்வ பெருந்தகை நேற்று கூறியிருந்தார். சில நாட்களாக பேசப்பட்டு வந்த காங்கிரஸ் தவெக கூட்டணி விவகாரத்திற்கு தற்பொழுது முற்றுப்புள்ளியும் வைக்கப்பட்டுள்ளது. எந்த விதத்திலும் நாங்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய கூட்டணியை விட்டு விலக மாட்டோம் என்று உறுதிப்பட ராகுல் காந்தியை கூறியிருக்கும் நிலைமையில் இந்த ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறாது, ஈடுபடாது அப்படின்றத வந்து சொல்லிட்டார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் காங்கிரஸ் மட்டுமா கூட்டணி நடக்க ஆரம்பிச்சது, மற்ற கட்சிகளுடன் பேசியிருக்கிறார்கள், விசிகாவுடனும் மற்ற வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகவுடனும், அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஏன் அதிமுக கூடன் கூட வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கிறது. எதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிடி கொடுக்காமல் வந்து போய்விட்டது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு அவர்களுடைய டிமாண்டும் சரி இவர்களுடைய டிமாண்டும் சரி வைப்பதன் காரணமாக என்ன மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போகாத நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வந்து வருகிறது. ஸோ ஒத்து போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி ஆட்சி அமையும், அப்படி இல்லைன்னா அமையாது அப்படின்றதுல உறுதியோடு இருக்கிறார்கள் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தலைவர்கள். இந்த ஒரு சூழ்நிலை அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது 2026 தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா மையமாக நடக்கிறது. அதனால் விஜயுடன் கூட்டணியை வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸும் சரி மற்ற கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம் என்ற ஒரு நோக்கத்தில் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. போகலை, நாங்கள் போகல, இருக்கிற கூட்டணியிலே இருக்கோம், எங்களுக்கு இங்கே இருந்தாவே எங்களுக்கு தேவையான சலுகைகள்லாம் கிடைக்கிது, நாங்கள் மற்ற கூட்டணிக்கு போய் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெரும் ஒரு ஆதரவை வந்து கிடைக்காது எங்களுக்கு அப்படின்றதுல வந்து இப்போ காங்கிரஸ் உறுதியாக இருக்காங்க. ஸோ அதன் வெளிப்பாடாக தான் வந்து தற்பொழுது வந்து அதுக்கேற்றாற் போல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலையும் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.